அடியாமங்கலம் ஓஎன்ஜிசி குழாயை பார்வையிட்ட பின்னர் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் ஏற்றுக்கொண்டதால் எரிவாயு கசிவதை சரி செய்வதற்கான பராமரிப்பு பணி இன்று தொடங்கியது. மயிலாடுதுறையை அடுத்த அடியாமங்கலம் கிராமத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அமைக்கப்பட்ட இரண்டு ஓஎன்ஜிசி கிணறுகள் மக்கள் போராட்டம் காரணமாக தொடங்கிய நிலையிலேயே கைவிடப்பட்டது. அதனை மீண்டும் விவசாயிகளிடமே ஒப்படைக்க ஓஎன்ஜிசி முடிவெடுத்து முள்புதர்கள் அடர்ந்து வளர்ந்திருந்த அந்த பகுதியை அண்மையில் சுத்தம் செய்தது. ஆனால் அங்கு ஓஎன்ஜிசி மீண்டும் துப்புரவு பணியை தொடங்க உள்ளதாக ஓஎன்ஜிசி குற்றம் சாட்டி போராட்டம் அறிவித்தது. இதையடுத்து நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட அமைதி பேச்சுவார்த்தையில் சம்பந்தப்பட்ட கிணற்றை அதிகாரிகளின் முன்னிலையில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு நிர்வாகிகள் பார்வையிட்டு அதில் திருப்திகரமான உடன்பாடு ஏற்பட்டால் மட்டுமே ஓஎன்ஜிசி குழாயில் பராமரிப்பு பணிகளை செய்ய அனுமதிப்பதாக மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து சம்பந்தப்பட்ட ஓஎன்ஜிசி குழாயை கோட்டாட்சியர் யுரேகா முன்னிலையில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் நேற்று பார்வையிட்டனர். அப்போது எரிவாயு கசிவு ஏற்பட்ட குழாயை ஓஎன்ஜிசி வல்லுநர்கள் காண்பித்து உடனடியாக அங்கு பராமரிப்பு பணி மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் குறித்து விளக்கினர். மேலும் பராமரிப்பு பணி மேற்கொள்வதற்காக வரவழைக்கப்பட்ட தளவாட பொருட்களின் விவரம் குறித்து மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் கேட்டறிந்தனர். முடிவில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பினர் ஏற்றுக்கொண்டதைத் தொடர்ந்து அங்கு இரண்டு நாள் பராமரிப்பு பணியாக இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது.
எல்லோருக்கும் வணக்கம். ஓஎன்ஜிசி காவேரி அசட்டில் இருக்கும் எங்களுடைய எண்ணெய் எரிவாயு கிணறுகளில் உற்பத்தி நின்று போன அல்லது இனி உற்பத்திக்கு வாய்ப்பு இல்லை என்று ஆகியிருக்கும் கிணறுகளை ஒன்றன் பின் ஒன்றாக அபாண்டன் செய்து அந்த கிணற்றின் எல்லா பகுதிகளையும் அந்த பகுதியிலிருந்து எடுத்துவிட்டு நிலத்தை மீண்டும் விவசாயிகளிடம் விவசாயத்துக்கு ஏற்றபடி ரெஸ்டோர் செய்து கொடுக்கின்ற வழக்கத்தில் இந்த பகுதியில் M Y one, M Y two என்று இருக்கின்ற இரண்டு கிணறுகள் மயிலாடுதுறை பகுதியில் அடியாமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவை. இந்த இரண்டு கிணறுகளையுமே கூட அந்த மாதிரி செய்து விடுவோம் என்று அதற்கான ஏற்பாடுகளுக்காக இந்த பகுதியை புதர்மண்டி கிடந்த பகுதியை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது ஒரு கிணற்றின் ஒரு வால்வில் கொஞ்சம் லேசாக கசிவு இருப்பதை பார்த்தவுடன் சரி, அபண்டன் செய்வதற்கு ரிக் வருவதற்கு இரண்டு மூன்று மாதங்கள் ஆகலாம், அதற்கு முன் பாதுகாப்பு காரணம் கருதி இந்த வால்வினை மட்டும் முதலில் சரி செய்து மாற்றி விடுவோம் என்பதற்காக விண்ணப்பித்திருந்தோம். மாவட்ட நிர்வாகம், காவல்துறை இருவரும் மீத்தேன் எதிர்ப்பு திட்ட உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் இருப்பதனால் ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் அமைத்து விடலாம் என்றார்கள். வந்து பார்த்து ஒரு கன்வின்ஸ் ஆனவுடன் அதற்கு பிறகு செய்யலாம் என்றார்கள். கன்வின்ஸ் ஆனார்கள். ஆர்டிஓ மேடம் அவர்களும் டிஎஸ்பி சார் அவர்களும் தாசில்தார் மேடம் அண்டு உள்ளிட்ட நிர்வாக அலுவலர்கள் அலுவலர்கள் மீடியா நண்பர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். எல்லோரும் முன்னிலையிலும் மீத்தேன் எதிர்ப்பு திட்ட தலைவர் பேராசிரியர் ஜெயராமன் அவர்களும் அவர்களுடைய நண்பர்களுமே வந்து பார்த்துவிட்டு அவர்களும் கன்வின்ஸ் ஆகி, சரி இப்போதைக்கு வாழ்வு மாற்றட்டும், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த இரண்டு கிணறுகளையுமே அபாண்டன் செய்து ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஓஎன்ஜிசியும் அப்படியே செய்வோம் என்று உறுதியளித்திருக்கிறது.